அரசாங்கமே உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்தில் ஸ்ரீ காயாரோகண சுவாமி சமேத ஸ்ரீ நீலாயதாட்சி அம்மன் ஆலயத்தில் சரியாக காலையில் 9:30 மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. பக்த கோடிகள் எல்லாம் வந்து கலந்துக்கிறது மிகவும் சிறப்பு. மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பக்தரால் வந்து இந்த கோயில் மிகவும் சிறப்பு அடைஞ்சிச்சின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானே வந்து அந்த பக்தருக்காக இறங்கி வந்து தன்னோட நாவால் அவருக்கு அந்த பேரை வச்சார். இது வரைக்கும் தான் கண்டிராத அதிபக்தியை கொண்ட ஒரு நாயன்மாராக இவரை வந்து அவர் அங்கீகரிக்கிறாரு. சிவபெருமானே அங்கீகரிச்சதுனால அவருக்கு வந்து அதிபத்த நாயனார்னு அவருக்கு பேரும் கிடைக்குதுங்க. ஈசனால பெயர் சூட்டப்பட்ட ஒரே நாயன்மார் இவர் தான் அப்படின்னு ஸ்தல வரலாறும் சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில்களுக்கு பல சிறப்பம்சங்கள் உண்டுங்க. தசரத மகாராஜா இங்கே இருக்கிற குளத்தில் குளிச்சுட்டு சனீஸ்வரனை வழிபட்டதுனால அவர் வந்து தன்னுடைய துன்பங்களிலிருந்து விடுபட்டதாகவும், அதே போல் பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வரும்போது சண்டிகேஸ்வரர் வந்து தன்னுடைய மனைவியோடு இங்கே அருள்பாலிக்கிறதும் சிறப்பம்சமாக பார்க்கப்படுதுங்க. இது போல் ஸ்தல புராணமே வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுது. அது எல்லாத்தையும் இப்போ சொல்லிட்டு தான் நேரம் இருக்காது. அதனால தான் நான் சொல்கிறதுன்னு இதோடு நிறுத்திக்கிறேன். இது மாதிரி பார்த்தீங்கன்னா சிவாச்சாரியர்களும் சரி, அதே போல் கோயில் நிர்வாகமும் சரி, தமிழக அரசும் சரிங்க, காவல்துறையும் மிக சிறப்பாக இங்கே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மிக மும்முரமாக வேலைகளும் நடந்துட்டு இருக்குங்க. பக்த கோடிகள் தவறாது கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.